Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
நமது பத்தொன்பதாவது நேரடி கருத்தரங்க மீட்டிங்க்கு அலுவலகத்தை நம்ம நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்து ஆர் ஈஸ்வரிராஜ் அவர்கள், ஜோதிட கலையரசி, ஜாமக்கோல் பிரசன்ன வித்தகர். மிக சிறப்பான ஒரு தலைப்புங்க. ஒரு ஜோதிடம் ஜாதகம் சார்ந்து காதல் யாருக்கு வரும், காதல் திருமணம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நல்ல ஒரு த டாபிக்ங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இதுவும் பொருந்தும். ஸோ அவங்கள வருக வருக என வரவேற்று அவங்க தலைப்பங்கியில் பேச அழைக்கிறோம்.
குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து இளைபிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றமே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி, எனது குல தெய்வமான அருள்மிகு நைனாமலை வரதராஜ பெருமாளை வணங்கி, எனது உபாசன தெய்வமான ஸ்ரீ லலிதாம்பிகையை வணங்கி, எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த எனது அனைத்து குருமார்களையும் பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். எனது தாய் தந்தையும் வணங்குகிறேன். எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்க வைத்து எனக்கு உறுதுணையாக இருந்த எனது கணவரையும் வணங்குகிறேன். அகில உலக மகளிர் ஜோதிட பேரவை நடத்தும் பத்தொன்பதாவது கருத்தரங்கம் இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கிறது. நமது அகில உலக மகளிர் ஜோதிட அணி தலைவி திருமதி கிருஷ்ணவேணி அம்மா அவர்களுக்கு எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இங்கு வந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்கள் மற்றும் ஜோதிட ஆசிரியர்கள், ஜோதிட பெருமக்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இங்கே பேச இருக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் எனது வணக்கங்கள். சரிங்க, இன்றைக்கி நான் பேச இருக்க தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காதல் திருமணம் யாருக்கு? அதாவது இந்த திருமணம் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் பெற்றவர்கள் பார்த்து செய்யும் திருமண அமைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா காதல் திருமணம், கலப்பு திருமணம், ஒரு திருமணம், ஒன்றுக்கும் மேற்பட்ட பல திருமணம், திருமணமான பெண்ணை திருமணம் முடிக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய திருமணம், அதாவது அந்த இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு கிரகங்களால் வழி நடத்தப்படுகிறது. அதுவே ஜாதகமாக நம்மளுக்கு வருது. அப்போது அந்த கிரக சூழ்ச்சிக்கு ஆளாகி அவங்க அந்த காதல் வயப்படும் போது நம்ம அவர்களோட ஜாதகத்தை ஆராய்ந்து அந்த பெற்றோர்களுக்கு நம்ம எடுத்து சொல்லணும், இவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி திருமண அமைப்பு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
சரி, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவங்கவுங்க ஜாதகத்தை, அதாவது இந்த திருமணங்கிறது நம்ம இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது. நம்ம யார் நினச்சாலும் மாறாது. இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைச்சானே தேவன் என்று அப்படிங்கிறது பாடலே இருக்குது. அப்படிங்கிறப்ப அதாவது திருமணம் ஆக போகிற நேரத்தில் கூட பொண்ணு மாப்பிள்ளை மாறிடும். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஜாதக அமைப்பு தான். சரி, இந்த திரு காதல் திருமணத்துக்கு எந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கணும், என்ன கிரகங்கள் அதுக்கு சப்போர்ட் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ முதல் பார்த்தீங்கன்னா காதல் திருமணத்துக்குன்னு சொல்லக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், அடுத்து சுக்கிரன், அடுத்து செவ்வாய், அடுத்து சனி பகவான், புதன். இவங்க எல்லாமே இந்த காதல் திருமணத்துக்கு உறுதுணையாக இருப்பாங்க. சரி, ஏன் நம்ம சந்திரனை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சந்திரன் தான் மனதுக்காரகன். அதாவது எண்ணம், செயல்பாடு, உடல் இதெல்லாமே சொல்லக்கூடியவர் சந்திரன் தான். அதாவது நம்ம ஒரு பொருளை பார்த்தோன்னே நம்மளுக்கு அது பிடிக்குது அப்படின்னா அந்த எண்ணங்களை நம்ம மனதுக்குள்ளே கொடுக்கறது யார்? சந்திரன் தான். அப்போ இந்த சந்திர பகவான் வந்து ஒரு ஜாதகத்தில் வலிமை இருக்கிறாரா அல்லது வலிமை இழந்திருக்கிறாரா, ஏன்னா அவங்களுக்கு நிலையான புத்தி இருக்குதா, அது சலனப்படும் எண்ணங்களை கொடுக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இந்த சந்திரன் தான் தீர்மானிப்பார். இதை வச்சும் நம்ம முடிவு பண்ண முடியாது. அடுத்தடுத்த கிரகங்களை சப்போர்ட் செய்யணும். சரிங்க, அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் தான் நம்ம இந்த பாலியல் இதுக்கெல்லாம் உணர்வுகளுக்கு காரக கிரகம் சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்தில் வலு குறைவாக இருந்தாலும் சரி, அதிக வலு பெற்றிருந்தாலும் சரி, பாவ கிரகங்களோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் சரி, அல்லது பார்வை பெற்றிருந்தாலும் சரி, இல்லை பாவ கிரக வீட்டில் இருந்தாலும் சரி, இந்த இவங்களுக்கு இந்த காதல் உணர்வை தூண்டுகிறது. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் தான் எதையுமே நம்ம ஒரு செயலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு தீவிரத்தை கொடுக்கறது செவ்வாய் பகவான் தான். அப்படிங்கிறப்ப இந்த சுக்கிரன் செவ்வாய் பகவான் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படுறப்ப அவங்களுக்கு அந்த ஒரு தைரியத்தை கொடுக்குது. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். முழுக்க முழுக்க இந்த காதல் திருமணத்துக்கு சனி பகவான் முக்கிய காரணம்னே சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம இந்த காதல் திருமணத்தினால நம்ம பெற்றோர்கள் நம்மளை என்ன நினைப்பாங்க, நம்ம உற்றார் உறவினர்கள் நம்மளை என்ன நினைப்பாங்க, நம்மளோட வீட்டில் உள்ளவங்க மற்றவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி அமையும், நம்மளோட முன்னோர்கள் சேர்த்து வச்ச நம்மளோட கௌரவ புகழ் அந்தஸ்து இதெல்லாம் இந்த திருமணத்து மூலிமா பாதிக்கப்படுமா, அந்த சமூகம் இதை ஏற்றுக்கொள்ளுமா அப்படின்னு எந்த கவலையுமே இல்லாமல் அவங்க அந்த காதலை ஈடுபட வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் தான். காதலிக்கிறவங்களுக்கு இந்த சனி பகவான் முழுக்க முழுக்க அவரே காரணம், அவரே உறுதுணையாக இருக்கிறாருங்க. சரிங்க, அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இந்த புதன் வந்து ஒரு இனக்கவர்ச்சி ஒரு இதை கொடுக்கறது இந்த புதன் பகவான் தான். அப்போ இந்த கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்கிறப்ப ஒரு கிரகம் மட்டும் இல்லைங்க, இந்த அத்தனை கிரகங்களும் ஒன்றோட ஒன்று தொடர்பு கொள்கிறப்ப அவங்களுக்கு காதல் திருமணத்தை கொடுக்குது. இப்போ தொடர்பு தொடர்புன்னா அது எப்படி தொடர்பு அப்படின்னா, அதாவது இந்த அவங்கவுங்களுக்கு வீடுகள் இருக்குது. அந்த வீடுகளில் இவங்க மாறி தங்களுக்குள்ளே இருந்தாலும், பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், இல்லை சார பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும், இல்லை பார்வை பெற்றிருந்தாலும் இதெல்லாமே நம்ம தொடர்புன்னு தான் எடுத்துக்குவோம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா பாவக ரீதியாக நம்ம பார்க்கணும். அப்போ இந்த திருமணத்துக்கு, காதல் திருமணத்துக்கு அப்படிங்கிறப்ப பாவகங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. இப்போ ஐந்தாம் பாவகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காதல், ஆள் மனது இதெல்லாமே சொல்லக்கூடியது, மனம் விருப்பம் எல்லாம் சொல்லக்கூடியது இந்த ஐந்தாம் பாவகம். இந்த ஐந்தாம் பாவகம் ஏழாம் பாவத்தோட சம்மந்தப்படுறப்ப அவங்களுக்கு காதல் உணர்வை கொடுக்குதுங்க. இதில் ஒன்பதாம் பாவம் சம்மந்தப்பட்டாங்கன்னா, அதாவது இந்த காதலால் அவங்க ஒரு மதிப்பு மரியாதை இந்த சமூகமெல்லாம் அதை ஏற்று அவங்களுக்கு இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு பெயர் அந்தஸ்தோடு அவங்க வாழ்வாங்க அப்படிங்கிறத இந்த ஒன்பதாம் பாவம் சம்மந்தம். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த திருமணத்துக்கு அப்படிங்கிறப்போ ராசியோட பொருத்தம் வேணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தரை நம்ம பார்த்தோன்னே நம்மளுக்கு பிடிக்கும், அவங்க கூட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதாவது இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால்தான் என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்கள எப்படா நம்ம பார்ப்போம், எப்படா அவங்கள்ட்ட பேசுவோம், இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் அவங்கள்ட்ட பேசிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கொடுக்கும். ஆனால் ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா எப்படா இவங்கள்ட்ட வந்து நம்ம கலண்டு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கொடுக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிறது தப்பு இல்லை, இவங்க கேட்குறது தப்பு இல்லை, இருந்தாலும் அவங்க பேசுகிறப்ப இவங்களால அவங்களால கேட்க முடியாது, அந்த இடத்துல இருக்க முடியாது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசி பாகுபாடு தாங்க. அதாவது ராசினா காலபுருஷனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த மேஷம், simmam, தனுசு இந்த மாதிரி திரிகோண ராசிகள்லாம் தங்களுக்குள்ளே ஒரு ஆழ்ந்த ஒரு அன்பை பகிர்ந்துக்குவாங்க. அடுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா rishabam, கன்னி, மகரம் இந்த மூணு திரிகோண ராசிகளும் நல்ல ஒரு ஒற்றுமையை கொடுப்பாங்க. அதுக்கடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூணு திரிகோண ராசிகளும் ஒன்றுக்கொன்று அவங்க பகிர்ந்துக்குவாங்க. அடுத்து யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூன்று ராசிகளும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று நல்லா ஒரு ஆழ்ந்த அன்பை பரிமாறிக்குவாங்க அவங்க. அதாவது இது காதலுக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா விஷயங்களுமே ஒரு தொ தொழிலோ ஏதாவது ஒன்றில் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இந்த ராசிக்காரங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை இருக்கும். ஏன்னா அந்த கிரகங்களாம் நட்பு ரீதியாக ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்வாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அவங்க கூட நல்லா ஒரு பழகிறதுக்கு ஒரு ஆசைகளை உருவாக்கி கொடுக்கும். சரிங்க, இப்போ ராசியை பார்த்துட்டோம். இப்போ அடுத்த ஸ்டேஜ் எதுன்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு ஏழு பத்து பதினொன்று இந்த ராசிகளும் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்கிறப்ப இது ஓரளவுக்கு மத்தியமாக ஒரு உருவாக்கி கொடுக்குங்க, உறவாக கொடுக்கும். அடுத்து வந்து இந்த ரெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இந்த ராசிகள் தான் ஒன்றுக்கொன்று கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகாத தன்மையை கொடுக்கும். சரிங்க, சரி இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து வந்து இந்த ஜாதக இப்போ ராகு கேதுகளை நம்ம மெயினாக எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்தில் ஏழுலலாம் ராகு கேதுகள் சம்மந்தப்படுறப்ப அவங்களுக்கு வந்து அதாவது சமூக மாற்றம் இல்லை மத மாற்றம் மாதிரியான திருமணத்தெல்லாம் இவங்க உருவாக்கி கொடுக்குறாங்க. சரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆய்வு ஜாதகத்தை நம்ம சொல்லலாம். அதே போல் ரெண்டாம் இடமும் மெயினாக முக்கியம். ரெண்டாம் இடங்கிறப்ப ரெண்டாம் இடம் பாதிக்கப்பட்டாலும் ரெண்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டாலும் அவங்க இந்த சமூகத்தை மீறி மாற்று கருத்துள்ள திருமணமாக அவங்களுக்கு அமையும் அப்படின்னுமே சொல்லலாம். அதே போல் இந்த ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டாலும் குரு பாதிக்கப்பட்டாலும் ஒன்பதாம் அதிபதி பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சமுதாயத்தில் ஒரு மதிப்பு மரியாதை இல்லாத திருமணத்தை மற்றவர்களால் வெறுக்கக்கூடிய திருமண அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். சரிங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஆய்வு ஜாதகம் சொல்லலாம். அதாவது திருமணம், காதல் திருமணம் மட்டும் நான் விதிகளை சொல்லிக்கிட்டு இருந்தால் அது எப்படி பொருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு ஆய்வு ஜாதகம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பிறந்த ஜாதகம் ஒரு ஆண் ஜாதகம். அந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா க மீன லக்னம், லக்னத்திலே கேது பகவான், நாலாம் இடத்துல குரு பகவான் வக்ரமாயிருக்கிறாரு, அஞ்சாம் இடத்துல செவ்வாய் பகவான் நீச்சமாயிருக்காரு, ஆறாம் இடத்துல சனி பகவான், ஏழாம் இடத்துல சந்திரன் ராகு, எட்டாம் இடத்துல சுக்கிரன் சூரியன், ஒன்பதாம் இடத்துல புதன். இதுதான் அவங்க ஜாதக அமைப்பு. அப்போ இவங்கள் வந்து வந்து அதாவது காதல் திருமணம் செய்த இவங்க ஜாதகம் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது இவங்களுக்கு திருமணமாகி. இப்போ நான் கிரகங்களாக சொன்னேன் இல்லையா, கிரகங்கள் பாவக தொடர்பு இது எப்படி ஒன்றுக்கு ஒன்று சம்மந்தப்படுறத இதை நான் விளக்குறேன். அதாவது இந்த ரெண்டாம் இடம் செவ்வாய், ரெண்டு ஒன்பது கூட செவ்வாய் அங்கே பாதிக்கப்பட்டு நீச்சமாயிருக்கிறார். அப்படிங்கிறப்ப அவங்க சமூகம் மாறிய திருமணம், மா மாற்று திருமணம் அப்படிங்கிற அமைப்பை அவங்களுக்கு கொடுத்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி சந்திர பகவான் போய் ஏழாம் இடத்துல, அதுவும் தன்னோட சுயசாரத்தில். அப்போ சந்திரன் தான் நம்ம மொதல் இடத்தோன்னே யார் சொன்னால் சந்திரன் தான் மனதுக்காரகன், காதலை உருவாக்கக்கூடிய காரகன். அப்போ அவர் அஞ்சு ஏழில் தொடர்பு கொள்கிறப்ப அவங்களுக்கு காதல் திருமணத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். அப்போ அந்த அஞ்சு கூடிய சந்திரன் வந்து ஏழுல, அதுவும் தன்னோட சொந்த நட்சத்திரம் ஹஸ்த ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறார். கூடையே யார் கூட? ராகு கூட. அந்த ராகும் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்குறாரு. அப்போ இதுவுமே ஒரு தொடர்பு. அதாவது ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்குதும், ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக சுக்கிரனை, எட்டாம் இடத்துல இருக்க சுக்கிரனை பார்க்குறதும் இது ஒரு தொடர்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆறாம் இடத்துல கேதுவோட நட்சத்திரத்தில். அப்போ இந்த சனி பகவானை வந்து எப்படி தொடர்பு கொள்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு கூடிய புதன், புதன் வந்து அனுஷ நட்சத்திரத்தில், அதாவது விருச்சகத்தில் இருக்கிறாரு. அப்போ இந்த சனி பகவானின் நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு அந்த புதன். அப்போ நான் சொன்ன விதைகளை அதில் போட்டு பாருங்கள் கரெக்டாக. அதாவது சந்த சந்திரன் ச செவ்வாய், சுக்கிரன், சனி பகவான், புதன் இவங்க எல்லாமே கனெக்ட் ஆகுது. அப்போ இவங்க அந்த ஏழு கூடிய புதன் ஒன்பதில் சனி பகவான் நட்சத்திரத்தில். அப்போ இவங்களுக்கு தி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தில் திருமணம் ஆனதுங்க. இருபத்தஞ்சு இருபத்தி நாலு வருஷம் முடிஞ்சு இப்போ இருபத்தஞ்சு ஆரம்பிக்க போகுது. ஆனால் இவங்க ஜாதக அமைப்பு அந்த ஏழு, நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் அவங்களுக்கு இந்த சமூகத்தில் ஒரு மதிப்பு மரியாதை திருமணம் அவங்களுக்கு செய்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான். அதே போல் இவங்க திருமணம் ஆகியும் ஒரு ஏழாம் அதிபதி ஒம்போதில் இருக்கிறதுனால இந்த சமூகத்தில் இதுவரைய நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இடத்துல அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. கௌரவ அந்தஸ்து உள்ள இடத்துல அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. மற்றவங்க பாராட்டக்கூடிய, அதாவது விருப்ப திருமணம், காதல் திருமணம் செய்து நல்லா ஒரு அளவுக்கு நல்லா ஒத்துமையாக இந்த சமூகத்தில் நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேர் வாங்கிக்கிட்டு இருக்க ஜாதகம் அந்த ஜாதகம். இதுதான் ஆய்வு ஜாதகம். நான் சொன்ன கிரக அமைப்பு, பாவக அமைப்பு எல்லாமே இந்த ஜாதகத்தில் ஒத்து வரும் பாருங்கள். சரிங்க, இப்போ இது மட்டும் போதுமா? எங்களுக்கு ஜாதகம் இல்லை, எங்களுக்கு நாங்கள் எப்படி எங்களுக்கு காதல் திருமணமா இல்லை பெற்றோர் பார்த்த திருமணமா அப்படின்னு சொல்லி நாங்கள் எப்படி நாங்கள் முடிவு பண்ணுறது அப்படின்னு நிறைய பேத்துக்கு சந்தேகம் வரும். இப்போ நீங்கள் ஜாதகம் இல்லைன்னா கவலையே பட வேண்டாங்க. நீங்கள் கேள்வி கேட்குற நேரத்துக்கு நாங்கள் ஒரு ஜாமக்கோல் பிரசனம் போடுவோம். ஜாமக்கோல் பிரசனம் இல்லை எந்த பிரசனனாலும் அந்த பிரசனத்து மூலிமா உங்களுக்கு இன்றைக்கி நடக்கிற கோச்சாரம் வச்சு, அதாவது பிரசனங்கிறது இன்றைக்கி நடக்கிற கோச்சாரத்தை வச்சு உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்பேற்பட்ட திருமணம் நடக்கும் அப்படிங்கிறத எங்களால் தெள்ள தெளிவாக சொல்ல முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜாமக்கோல் பிரசனம். இந்த ஜாமக்கோல் பிரசனத்தை பற்றி நான் நிறைய மேடைகளை சொல்லியிருக்கேன். மேடமே என்னைய இப்போ ஜாமக்கோல் பிரசன வித்தகன் தான் சொன்னாங்க. சரி, அதவே பேச வேணாம்னு தான் இன்றைக்கி டாபிக்கு மாற்றி பேசியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு ஜாமக்கோல் விட மாட்டுது. அதாவது இப்போ நிறையா பேர்த்துக்கு என்னென்னா, எங்களுக்கு டேட்டா படுத்த தெரியலைங்க, எங்களுக்கு ஜாதகம் இல்லைங்க, நாங்கள் எதை வச்சு பார்க்குறது, நம்ம ஆஃபீஸ்க்கு வரவங்கள இப்போ நிறையா கேட்குறாங்க. அப்போ நான் அவங்கள நீங்கள் கவலையே படாதீங்க, உங்களுக்கு என்ன கேள்வி, நீங்கள் தொழிலை பற்றி கேட்குறீங்களா, திருமணத்தை பற்றி கேட்குறீங்களா, குழந்தைகளை பற்றி கேட்குறீங்களா, எதை பற்றினாலும் நீங்கள் கேளுங்க. க ஆனால் கேள்வி மட்டும் கரெக்டாக இருக்கணும். சும்மா நீங்கள் பொழுதுபோக்காண்டி கேட்கக்கூடாது. அதே போல் உங்களுக்கு வந்து நெருங்கிய உறவு சொந்தம் உள்ளவங்களை தான் நீங்கள் கேள்வி கேட்கணும், உங்களுக்கு நீங்கள் கேட்கணும். அதை விட்டு சும்மா மற்றவங்களுக்கெல்லாம் விளையாட்டுக்காண்டி கேட்கக்கூடாது. இந்த மாதிரிலாம் நான் சொல்லுவேன். அப்போ அவங்க வந்து ஒரு உண்மையான காரணத்துக்கு நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த பிரச்சனைங்கிறது நூறு பர்சன்ட் அவங்களுக்கு வழிகாட்டும். அப்போ இந்த ஜாமுக்கள் பிரச்சனை வச்சு நம்ம அவங்களுக்கு நூறு பர்சன்ட் நம்மளால் வழிகாட்ட முடியுது. இந்த பிரசனத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாம் இடத்துல கவிப்பு வந்தாலே அவங்களுக்கு காதல் திருமணம் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஓப்பனாகவே சொல்லிட முடியும். அப்போ இந்த உங்களுக்கு வந்து இந்த ஜாதகம் இல்லை அப்படிங்கிற யாரும் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கேட்குற கேள்வி நேரத்தை வச்சு உங்களுக்கு நாங்கள் பிரசன்ன முறையில் உங்களால் எங்களால் தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். தேவைப்படுறாங்க என்னோடய நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா triple nine four zero three one eight five three, Sri Lalithambigai ஜோதிட நிலையம், திருப்பூர். இதுவரையே இங்கே வந்திருந்த ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு கொண்டிருக்கிற அஸ்ட்ரோ கரூர் சேனல் அவர்களுக்கு மற்றும் அனைத்து தலைமை தாங்கக்கூடிய அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் எனது நன்றிகள், நன்றிகள், நன்றிகள்.
மிக அற்புதமான உரை. love marrage வந்து யார் யாருக்கு இருக்கு அப்படின்னு இவங்களை வச்சு கேட்டுக்கலாம், பார்த்துக்கலாம். Thank you.